குற்றம் தன்னை வில்லேன் பறந்து விரும்பென் மூ உலகுக்கு அன்னை உலகுக்கு அபிராமியன் அருமருந்து என்னை உனையால் மறவாமல் என்று ஏத்துவனே. ஏத்தும் அடியாரே ஈரே உலகில் படைத்தும் காத்தும் அழைத்தும் புங்கழந்த சாத்தங்கு புன்வேடியாறு நகை புடைத்தேன் புடைத்தவஞ்ச பிறவே உள்ள ஒரு படுத்த பத்மணி சூடுபடி எனக்கு அழைத்த நெஞ்சத்து அழுக்க எல்லாம் நின் அருட்புணால் புடைத்த சுந்தரர் என்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துறையுளும் புல்லும் பரிமள புங்கடிய முதுமலால் சொல்லும் தமிழரின் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திருவர சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முக்தியும் முக்திக்கு வித்து வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியின் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தன்றோ வையகம் துரகம் மதகளி மாமகுடம் ஜீவிகை பொய்யும் கழகம் இருடாரம் வரை முடித்த ஐயன் திருமணி அரணி தாமரை கம்பு முன்பு செய்யும் தோமுடியார் குழுவாகி சின்னங்களே. ஆறும் புனலும் கணலும் வெங்காலும் பரர் செம்பும் ஊர் முருகு சுவை வழி ஊரலி ஒன்றுபட சேரும் தலைவர் சிவகாமி சுந்தரி சீரடிக்கே சாரும் தமம் உடையார் படைய தரமில்லையே. தரம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரி ஆமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாயனம் தரும் நன்னலை எல்லாம் தரும் என்போர் என்போருக்கே கணம் தரும் உங்களால் அபிராமி கடை கண்களே. அபிராமி அந்தாதியில பாடல்கள்ல முக்கியமான பாடல்கள் வருது. 100 பாடல்களும் பாடுவேன், உட்கார முடியாது உங்களால. ஆனா அந்த 100 பாடல்கள்ல 100 பாடல் பாட தெரியலனா கூட ஒரே ஒரு பாடல் வந்து 100 பாடலுக்கு சமமாகும். ஆத்தாலே எங்கள் அபிராமி வல்லி அண்டமெல்லாம் பூத்தவளே மாதுளம் இருந்தவளே புவியடங்க காத்தாலே அந்த சவாசம் கரும்பும் வில்லும் சேர்த்தாலே முக்கணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கு இல்லையே. எல்லாருக்கும் அருள் கிடைக்கணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னா என் குறை தீர கேட்டுகிறேன் இனி யான் குறைக்கு நின் குறையே அன்று யார் குறை காணுர் நிமிஷம் மின் குறை காட்டி மினிகம் நிலையால் தன் குறை தீர என்று சடை வைத்த தாமரையே. பொன் பொருள் சொத்து அனைத்தும் வேணும்னா அது ஒரு பாடல் இருக்கு. இல்லாமை சொல்லி ஒருவதும் இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நிலைகுகிறேன் நித்த நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர்தம்மால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்து திருவிருபாதங்கள் சேர்மிங்களே. அபிராமி பட்டருக்கு காட்சி கொடுத்தாங்க அம்மா. பௌர்ணமிய அமாவாசை நிலைவாக்குனாங்க. விழிக்கே அருள் அபிராமி வல்லிக்கு வேதம் சொன்ன விழிக்க வழிபட நெஞ்சுண்டு என்று இழைக்க பழிக்க சுழந்ததும் பாவங்கள் எந்த பாழநகர குழிக்கே அழுத்தும் கயவர் தம்பேடன தூட்டினியே. எல்லாருக்கும் அருளும் கிடைக்கும், சித்தியும் வரணும்னா சித்தியும் சித்தி தரும் தெய்வமாக திருவர அவங்க தான் தரணும். சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முக்தியும் முக்திக்கு வித்து வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியின் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தன்றோ.
ஓம் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கற்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவி நீலாவலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் கோணாத கோடு ஒரு துன்பமில்லாத வாழ்வும் வையனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டர்களுக்கு கொண்டு கண்டாய். அதை எழியாது மாயானது தங்கையே ஆதிகள் ஒரு வாழ்க அமிர்தீசர் ஒரு பாகாகலாத சுகபிடி அருள்வாயே அபிராமியே. எவ்வளோ பாடல் பாடலாம். உயிர்மை எழுத்துல பாடல்கள் வந்து 12, ஆலேருந்து அக்கு வரைக்கும் இல்லையா? அது ஒரு பாடல் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. அது நம்மளா பண்ணது தான். ஆலேருந்து அக்கு வரைக்கும். அருவமாகவும் பன்னிரு எழுத்தின் மூலாதார சக்தியாகின்ற ஆதி அன்னையே, ஆதவனும் பிறைச்சந்திரனும் நாக பிரம்மமும் மகிழ்த்தில் சூடிய உலக அன்னையே, இயற்கை சக்தியான வசீகர முகமும் எவ்வண்ணம் நிறைந்த பொன்னிருமேனி அன்னையே, ஈர்ப்பு உருவ தோற்றமும் அழகிய திருசூரும் நிறுத்திய உலக அன்னையே, உமாலட்சுமி வாணி ஒரு நிலையில் முக்குண சக்தியாக சாந்தம் தரும் அன்னையே, ஊக்கம் தரும் மனோலயம் சர்வமங்கலமும் புன்னையுடன் அருளும் உலக அன்னையே, எட்டு கரங்களில் அருள்தரும் ஆயுதம் ஏந்தி நலம் காக்கும் அன்னையே, ஏகாந்த நிலையில் தாமரை பீடத்தின் மீது அமர்ந்திருக்கும் உலக அன்னையே, ஐந்து நிலை சக்தி கோபுரமாக உயர்ந்து நின்று காட்சி தரும் உலக அன்னையே, ஒளி ஒளி அருவமும் உருவமும் கலந்து ஜீவிக்கும் மூல பிரம்ம சக்தி அன்னையே, ஓங்கார நிலையில் சர்வ சிக்ஷையும் முக்தியும் அருள் தரும் அன்னையே, ஔதடம் எனும் சர்வரோக நிவாரணமும் ஒளியும் அமுதமாக ஜெயம் பெறும் அன்னையே, அகில முக்காலத்தை உணர்ந்த பரபிரம்ம சக்தி அன்னையே, உன் பாதமே சரணம் சரணம் தாயே. நம சிவய நம சிவய நம சிவய நம வய நம சிவ நம சிவ. ஆம். ஓம்.
ஓம் விநாயகாய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சித்திமுக்தி விநாயகாய வினை தீர்க்கும் விக்ன விநாயக நமஸ்தே நமஸ்தே. ஓம் நந்தீஸ்வராய நமக, ஓம் ஈஸ்வராய நமக, ஓம் ஜெகதீஸ்வராய ஜனார்த்தனாய நமக, ஓம்.